அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ப ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்கன்னா, வேலைவாய்ப்பு செய்திகள் அப்படிங்கிற தலைப்புக்கு கீழ நெறைய வேலைவாய்ப்புகள பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா, என்ன மாதிரியான வேலைவாய்ப்புகள பத்தி பார்க்க போறோம்ங்கிறத இங்க நம்ம குடுத்திருக்கோம். சரியா? ஸோ ரிசர்வ் வங்கி பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா, காலி பணியிடங்கள் வந்து நூத்தி இருபது காலி பணியிடங்களா இருக்கு. ஆபீசர் பிரிவுல பார்த்தீங்கன்னா, ஜெனரல் ஆபீசர் ஜெனரல் எண்பத்தி மூணு, பொருளாதார கொள்கை ஆய்வு அப்படின்னு சொல்லி ஒரு பதினேழு காலி பணியிடங்கள், புள்ளியியல் மற்றும் தகவல் மேலாண்மை அப்படிங்கிறதுல ஒரு இருபது காலி பணியிடங்கள். கல்வி தகுதியை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு பட்டப்படிப்பு அல்லது எம் ஏ, எம்எஸ்சி, பொருளாதாரம், நிதி புள்ளியியல், கணிதம் இத போன்ற பாடப்பிரிவுகள், படிப்புகள படிச்சிருந்தீங்க அப்படின்னா, நீங்க இதற்கு அப்ளிகபிளா இருப்பீங்க. வயது வரம்பு பார்த்தீங்க அப்படின்னா, இருபத்தி ஒரு வயதிலிருந்து முப்பது வயதுக்குள்ள இருக்கணும். தேர்ச்சி முறைய பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா, இரண்டு கட்ட ஆன்லைன் தேர்வு, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, நேர்முக தேர்வு அப்படிங்கிறதுமே இருக்கு. சரிங்களா? விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாளாக முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து குடுத்திருக்காங்க. ஸோ மேலும் விவரங்களுக்கு எங்க போகணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, opportunities dot R B I dot O R G dot in அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம போகணும். சரியா? இது ஆர்பிஐல இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு. கிட்டத்தட்ட நூத்தி இருபது காலி இடங்களுக்கான வேலை வாய்ப்புக்கான அறிவிப்பு அது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா, நெய்வேலி நிலக்கரி நிறுவனம் என்எல்சி இருக்கு இல்லையா? ஓராண்டு பணியிடம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட காலி இடங்கள் இருபத்தி எட்டு காலி இடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. ஓகேவா? எக்ஸிகியூட்டிவ் பிரிவுல ஆபரேஷன்ஸ்ல பதினேழு பேருக்கும், மெயின்டெனன்ஸ்ல பதினோரு பேருக்குமான வேலை வாய்ப்பு. இதற்கு பிஇ பிடெக் வந்து படிச்சிருக்கணும். என்னென்ன கோர்ஸ் அப்படின்னா, பிஇ சிவில், மெக்கானிக்கல் அல்லது எலக்ட்ரானிக், எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் வந்து படிச்சிருக்கணும். ஓகேவா? வயது வரம்பு அப்படிங்கிறத வந்து கொடுத்திருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா, நமக்கு தேர்ச்சி முறை அப்படிங்கிறது நேர்முக தேர்வு, டைரக்ட் இன்டர்வியூ தான் இந்த வேலை வாய்ப்புகளுக்கெல்லாம், என்எல்சி அதெல்லாம் பொறுத்த வரைக்கும். விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் வந்து பாத்தீங்கன்னா முப்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. N L C dot N L C India dot இன்ல போனீங்கன்னா மேலும் தகவல்கள், எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா அதெல்லாமே நமக்கு கொடுத்திருப்பாங்க. அடுத்தது தேசிய வாழை ஆராய்ச்சி மையம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. National Research Centre for Banana அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மொத்தம் பதினான்கு காலி இடங்கள் வந்து இருக்கு. ஆப் அப்ரெண்டிஸ் பிரிவுல இந்த காலி பணியிடங்கள் வந்து இருக்கு. டிப்ளமா, பிஏ tamil, பிஎஸ்சி இயற்பியல், பயோடெக்னாலஜி, பயோகெமிஸ்ட்ரி படிச்சவங்களுக்கான இது. பயிற்சி காலம் வந்து அப்ரெண்டிஸ்க்கான பயிற்சி காலம் வந்து ஒரு வருஷம். தேர்ச்சி முறை வந்து பாத்தீங்கன்னா சான்றிதழ்களை சரிபார்த்து உங்களை சேர்த்துக்குவாங்க. சரியா? விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் இருபத்தி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. மேலும் விவரங்களுக்கு வந்து நீங்க N R C B dot O R G dot in அப்படிங்கிற இந்த இணையதளத்துல பாத்துக்கலாம். சரியா? அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி ஐஓபில நூத்தி இருபத்தி ஏழு இந்த பேங்கிங் செக்டார் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இதெல்லாமே சீனியர் மேனேஜருக்கு வந்து ஒரு இருபது, மேனேஜர் லெவல்ல ஒரு நூத்தி ஏழு வேகன்சிஸ் வந்திருக்கு. இதற்குமே நீங்க B E, BTech, M B A, M C A, M S C போன்ற படிப்புகளை படிச்சிருக்கலாம். வயது வரம்பு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தஞ்சு மற்றும் முப்பதுல இருந்து நாற்பது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. ஆன்லைன் தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு இருக்கும். விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. மேலும் விவரங்களுக்கு ஐஓபி டாட் இன்ல போய் நம்ம பாத்துக்க வேண்டியதான். சரிங்களா? அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சர்வதேச நிதி சேவை மைய ஆணையம் அப்படின்னு சொல்லி குடுத்திருக்காங்க. ஓகேவா? இதுல காலியிடங்கள் இருபது காலியிடங்கள் வந்து இருக்கு. அசோசியேட் மேனேஜர் அப்படிங்கிற அந்த கேடர்ல ஜெனரல் பன்னெண்டு, சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு, ஐடி படிச்சவங்களுக்கு ஒரு நான்கு, கல்வி தகுதி B S C M L sorry B S C, B L, M S C இதெல்லாமே. அ எலிஜிபிலிட்டி ஏஜ் அப்படிங்கிறது எயிட்டீன் டூ தேர்ட்டி. தேர்ச்சி முறை பார்த்தீங்கன்னா, இரண்டு கட்ட ஆன்லைன் தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு. நேர்முக தேர்வு அப்படிங்கிறது இப்ப எல்லா தேர்வுகளுக்குமே வந்து ஒரு கட்டாயமாக்கப்பட்டுட்டு வருது. சரிங்களா? இருபத்தி ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள். அடுத்ததா பார்த்தீங்கன்னா, தெற்கு ரயில்வே விளையாட்டு வீரர்களுக்கான ஒதுக்கீடு கவனமா பாருங்க. காலியிடங்கள் அறுபத்தி ஏழு காலியிடங்கள் இருக்கு. லெவல் ஒன் பிரிவுல நாற்பத்தி ஆறு, லெவல் டூ, த்ரீ பிரிவுல பதினாறு மற்றும் லெவல் நான்கு, லெவல் ஐந்து பிரிவுகள்ல ஐந்து காலி பணியிடங்கள் இருக்கு. பிளஸ் டூ, ஐடிஐ அல்லது ஏதாவது ஒரு பட்டப்படிப்பு படிச்சிருந்தாலே போதும். வயதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, எயிட்டீன் டு டுவெண்ட்டி ஃபைவ் கேடர்ல இருக்கணும் நம்ம. அடுத்ததா கூடுதலா பார்த்தீங்கன்னா, சர்வதேச, தேசிய, பல்கலைக்கழக அள அளவிலான போட்டிகள்ல சான்றிதழ் வாங்கி இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்ம இந்த வேலை வாய்ப்புகள் சதர்ன் ரயில்வேல நம்ம எடுத்துக்கலாம். தேர்ச்சி முறையை பொறுத்தவரைக்கும் ஒன்லி சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் மட்டும்தான். விண்ணப்பிக்க கடைசி நாள் பன்னெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதெல்லாம் நம்ம வி- விளையாட்டு வீரர்கள் யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அனுப்பி விடுங்க. சரியா? அடுத்ததா பார்த்தீங்கன்னா, இந்தியன் ஆயில் கார்பரேஷன்ல கிட்டத்தட்ட ஐநூத்தி முப்பத்தி ஏழு வேகன்சிஸ். அதுல தமிழகத்துல மட்டும் முப்பத்தி ஒன்பது வேகன்சிஸ் இருக்கு. ஐடிஐ, டிப்ளமோ, பட்டப்படிப்பு படிச்சிருந்தா போதும். அப்ரண்டிஸ் பிரிவுல உங்களை வேலைக்கு சேர்த்துவாங்க. பதினெட்டுல இருந்து இருபத்தி நாலு வயசுக்குள்ள இருக்கணும். தேர்ச்சி முறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, சான்றிதழ் சரிபார்ப்பு மட்டும்தான். விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சரியா? அடுத்ததா பவர் கிரிட் நிறுவனம். ஓகேவா? இதுல காலி பணியிடங்கள் நூத்தி பதினாறு காலி பணியிடங்கள் இருக்கு. தமிழகத்துல நாற்பத்தி ஒன்பது இருக்கு வேகன்சிஸ் அப்படிங்கிறது. ஐடிஐ, டிப்ளமா, பட்டப்படிப்பு, எம்பிஏ, பிஎல் இந்த கல்வி தகுதி தான். பயிற்சி காலம் அப்படிங்கிறது அப்ரண்டிஸ் அப்படிங்கிறப்ப ஒரு வருஷம் பயிற்சி காலம். சான்றிதழ் சரிபார்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். சரியா? விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா, இந்திய விமான நிலைய ஆணையம் அப்படிங்கிறத கொடுத்திருக்காங்க இல்லையா? சோ இந்திய விமான நிலைய ஆணையம் காலியிடங்கள் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு காலியிடங்கள். அதுல எலக்ட்ரானிக்ஸ் பிரிவுல ஐநூத்தி இருபத்தி ஏழு, எலக்ட்ரிக்கல் பிரிவுல இருநூத்தி எட்டு, சிவில் பிரிவுல நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, ஐடி பிரிவுல முப்பத்தி ஒன்னு, ஆர்கிடெக்ட் பிரிவுல பதினோரு காலி பணியிடங்கள் வந்து இருக்கு. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பிஇ பிடெக் படிச்சிருக்கணும். வயது வரம்பு பதினெட்டுல இருந்து இருபத்தி ஏழாக இருக்கணும். தேர்ச்சி முறையை பார்த்தீங்கன்னா கேட் தேர்வு மதிப்பெண்களை ப- அடிப்படையா வச்சுதான் உங்களுக்கு தேர்ச்சி, ஐ மீன் அந்த ஒரு எலிஜிபிலிட்டி இருக்கு. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ இந்த வாரம் செய்தித்தாள்கள்ல வந்த எல்லா வேலைவாய்ப்பு செய்திகளையும் நம்ம கம்பைல் பண்ணி தான் இந்த இடத்துல பிரசன்ட் பண்ணியிருக்கோம். தேவையான நபர்களுக்கு வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. அப்பதான் வந்து பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.